வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது கடலூர் மாவட்டத்தில் உள்ள மிக சிறந்த ஒரு சுற்றுலா இடம் பிச்சாவரம். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிச்சாவரம் எங்கே இருக்குன்னா சிதம்பரத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையும், சென்னையிலேருந்து இரநூத்தம்பது கிலோமீட்டர்லேயும், பாண்டிச்சேரியிலேருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்துலேயும் இருக்குது. சிதம்பரத்துலேருந்தும் பஸ் வசதி இருக்குது. காரில் போகிறவங்களுக்காக கூகுள் வழித்தடம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்துங்க. பிச்சாவரம் காட்டில் படகுல சுற்றி பார்க்க துடுப்பு படகு நாலு பேர் போடுறதுக்கு நானூற்றம்பது ரூபாயும், ஆறு பேர் போகிற துடுப்பு படகு அறநூற்றம்பது ரூபாயும், மோட்டார் போட்டுக்கு எட்டு பேர் போகிறதுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. துடுப்பு படகுல போகிறதுக்கு ஒரு கிலோமீட்ரு ஒரு மணி நேரம் ட்ராவலு. இந்த காட்டுக்கு பேர் மாங்க்ரோவ் காடுன்னு பேர். இது உலகத்திலேயே ரெண்டாவது பெரிய மாங்க்ரோவ் காடு. உலகத்திலேயே முதலாவது மாங்க்ரோவ் காடு எங்கே இருக்குன்னு தானே கேட்குறீங்க. நமது அண்டை நாடான பங்களாதேஷில் தான் இருக்குது. அதுக்கு பேர் சுந்தரவனக்காடு. தமிழில் இந்த காட்டுக்கு பேர் அலையாத்தி காடு. இது ஒரு காரண பெயராக இருக்கலாம். கடல் அருகில் இருக்குது, அலையை தடுக்கிறதுனால இது அலையாத்தி காடு என்று பெயர் வந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி நாலில் அடித்த சுனாமியில் இந்த அலையாத்தி காடு இருந்ததுனால இங்கு சுனாமி பாதிப்பு எதுவுமே இல்லைன்னு சொல்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி எண்ணூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ள இந்த அலையாத்தி காட்டில் நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வழிப்பாதைகள் இந்த மாரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எந்த பாதை வழியாக போகிறோம், எப்படி வரோன்னு நமக்கு தெரியாது. அதனால தான் இங்கு பெடல் போட்டு அனுமதி இல்லை. ஏன்னா பெடல் போட்டில் போகிறவங்க எந்த பாதையில் வர்றது, எந்த பாதையில் போகிறோம் அப்படின்னு தெரியாது. அதனால் ஒரு போட்மேன் இல்லாமல், இங்கு தெரிஞ்ச ஒரு போட்மேன் இல்லாமல் இங்கே படகு அனுப்புறதில்லை. இந்த மரம் வந்து சுரபுன்னை மரம். இந்த மரத்துலேருந்து விழுற இலைகள் மக்கி போகும். அதை சாப்பிட்றதுக்கு நண்டுகள், மீன்கள் அதிக அளவில் இங்கே வளர்றதா சொல்கிறாங்க. அதனால் மீன்கள், நண்டுகள் நிறைய கிடைக்கிறதுனால இந்த பக்கத்தில் மீன்பிடி தொழிலும் அதிகமாக இருக்குது. இந்த மீன்களை சாப்பிட்றதுக்கு நூற்றி எழுபது வகையான பறவை இனங்கள் ஏப்ரல் மாதத்துலேருந்து செப்டம்பர் மாதம் வரையிலையும் வர்றதா சொல்கிறாங்க. நாங்களும் நெ நிறைய பறவைகளை இங்கே பார்த்தோம். காடுகளில் நரியும் நீர்நாயும் உலவுவதாக சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் கண்களுக்கு தெரியல. படகோட்டிகள் வந்து சொல்கிறாங்க, சில சமயம் நாங்கள் வித்தியாசமாக இந்தமாரி நரியும் நீர்நாயும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கடல் தண்ணியா, ஆற்று தண்ணியா, இல்லை ஏரியான்னு எல்லோருக்கும் சந்தேகம் வரலாம். கொள்ளிடம் ஆற்றோட பேக்வேர்டு வாட்டரும் வெள்ளாறு ஆற்றோட பேக்வேர்டு வாட்டரும் கடலில் கலக்கிற தண்ணி தாங்க இது. அதாவது இந்த தண்ணி உப்பு தண்ணியாக தான் இருக்கும். சில சமயம் தண்ணியோட மட்டம் அதிகமாக இருக்கும், சில சமயம் தண்ணியோட மட்டம் குறைவாக இருக்கும். இந்த சதுப்பு நிலத்தில் தான் இந்த சுரபுன்னை மரம் வளரும்.
இந்த காட்டில் போகிற படகு சவாரி ஒரு வித்தியாசமான அனுபவமாக தெரியும். அதாவது ஒரு நாள் இங்கே டூர் வந்தீங்கன்னா பல டென்ஷனும் விலகி போகும். இந்த காட்டில் எம்ஜிஆர் நடித்த இதயக்கனி என்ற திரைப்படமும் எடுத்திருக்காங்க. தசாவதாரம் படத்தின் காட்சிகளும் இங்கு எடுக்கப்பட்டுள்ளது. துப்பறிவாளன் படத்தின் கிளைமாக்ஸ் காட்சி இங்கு தான் எடுக்கப்பட்டுள்ளது. இன்னும் பல பல படத்தின் காட்சிகளும் இங்கு எடுத்திருக்காங்க. தமிழ்நாடு டூரிசம் சார்பில் சாப்பிடுவதற்கு சிறந்த உணவகமும் இருக்குது. ஆனால் கூட்டம் அதிகமாக இருந்தால் சில சமயம் கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விசாலமான கார் பார்க்கிங், ஓய்வு எடுக்கிற வசதியோடு இங்கே அமைஞ்சிருக்கு. டென்ஷன் டென்ஷன்னு வேலை பார்க்குறவங்க வார விடுமுறையில் குடும்பத்துடன் வந்து என்ஜாய் செய்கிறதுக்கு சிறந்த சுற்றுலா இடமாக பிச்சாவரம் திகழ்கிறது. மேலும் இது போன்ற வேறு ஒரு சுற்றுலா இடத்தில் உங்களை சந்திக்கிறோம். இந்த பதிவை லைக் செய்யுங்கள், உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.